Welcome to Raji Aachi Samayal. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான குழி பணியாரம் பார்ப்போம் வாங்க. நார்மலாக நம்ம ஸ்வீட் பணியாரம் இல்லைன்னா கார பணியாரம் செய்வோம். இது வந்து முட்டையில் செய்கிறதுங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு 2 முட்டை போல் எடுத்துக்கிறேங்க. அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டுடுவோம். கொஞ்சமாக சால்ட்டு, தேவையான அளவுக்கு நீங்கள் சால்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கேப்சிகம், கேரட், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை கட் பண்ணி இதில் போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா வேறு வெஜ்ஜீஸ் ஏதாவது சேர்க்கணும் இருந்தாலும் உங்கள் பசங்க எது சாப்பிட மாட்டாங்களோ அதை இதில் ஆட் பண்ணி தரணும்னா நீங்கள் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு 2 முட்டையை எடுத்துக்கோங்க. 2 முட்டையும் உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த எல்லோ யோக் இருக்கும்ல, மஞ்சக்கரு, அதெல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா உடஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம கடாயில் அடுப்பில் வந்து ஒரு குழிப்பணியார சட்டியை வச்சுக்கிட்டு குழிப்பணியார சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நிறையெல்லாம் குழிப்பணியாரத்துக்கு ஊற்றுற மாதிரி நம்ம அரை குழிக்கு ஊற்றுவோம் எண்ணெய், அது மாதிரி ஊற்ற வேண்டாம். கொஞ்சமாக எண்ணெய் இருந்தால் போதும். இல்லை எண்ணெய் இல்லாமலே நீங்கள் சுட்டுக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஸ்விம்மில் வச்சு சுட்டுக்கோங்க எண்ணெய் இல்லாமல் சுடும்போது. இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா சூடு வந்தோடனே ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அந்த குழிக்கு ஏற்ற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா ஸ்விம்மில் வச்சுக்கோங்க. ஸ்விம்மில் வச்சு நீங்கள் அவிச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து உள்ளேயும் நல்லா குக்காகி வரும். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. நான் அவசரப்பட்டுட்டு திருப்பி போட்டேன். ஒரு குழியில் ஒரு இது வந்து ஒன்று வந்து வெந்திருந்தது, இன்னொன்று வந்து வேகாமல் இருந்தது. ஸோ நான் திரும்ப போட்டு ஸ்விம்மில் வச்சு வேக வச்சு எடுத்தேங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுப்போம். இப்போ ரெண்டாவது பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. இது நல்லா வேகட்டும். ஸ்விம்மிலேயே வச்சு வேக வச்சு எடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இதை ஒன்று ஒன்றா எடுத்துடுவோம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான முட்டை பணியாரம் ரெடி ஆயிட்டுங்க. இதில் நீங்கள் வேணும்னா இனிப்பு கூட ஆட் பண்ணி அந்த வெங்காயம் அந்த வெஜ்ஜீஸ் எல்லாம் சேர்க்காம இனிப்பு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ ஆட் பண்ணி கூட நீங்கள் அப்படி கூட இனிப்பு முட்டை பணியாரம் மாதிரியும் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்னொரு வீடியோ அது போடுறேங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் செம்மையாக இருந்தது. பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க எங்கள் வீட்டில். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.